சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியை தனியார் மயமாக்கல், பணியில் உள்ள தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் கடந்த பதிமூன்று நாட்களாக ரிப்பன் மாளிகை வளாகத்தில் அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த போராட்டத்திற்கு மாநிலத்தின் பல்வேறு அரசியல் கட்சிகள், சமூக அமைப்புகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் என பலரும் தங்களது ஆதரவை வெளிப்படுத்தி வந்தனர். அமைச்சர்கள் மற்றும் போராட்டக்காரர்கள் இடையே பல்வேறு சுற்று பேச்சுவார்த்தைகள் நடந்தாலும் அவை எதுவும் பலனளிக்கவில்லை. இதன் பின்னர் தூய்மை பணியாளர்களின் போராட்டம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்றது. நீதிமன்றம் ரிப்பன் மாளிகை வளாகத்தில் நடைபெற்று வரும் இந்த போராட்டத்தை நிறுத்தி போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்துமாறு காவல்துறைக்கு உத்தரவிட்டது. அந்த உத்தரவை தொடர்ந்து நள்ளிரவு நேரத்தில் காவல்துறை பெரும் எண்ணிக்கையில் அங்கு குவிந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த தூய்மை பணியாளர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்தது. இந்த நடவடிக்கையில் போராட்டத்தில் இருந்த பணியாளர்களோடு அவர்களுக்கு ஆதரவாக வந்த பல சமூக செயற்பாட்டாளர்களும் கைது செய்யப்பட்டனர். குறிப்பாக வழக்கறிஞர் நிலவுமொழி மற்றும் சமூக செயற்பாட்டாளர் வளர்மதி ஆகியோர் கைது செய்யப்பட்டு இரவு முழுவதும் காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டனர். கைது நடவடிக்கையின் போது ஏன் கைது செய்கிறீர்கள் என்று கேட்ட போராட்ட ஆதரவாளர்களில் சிலர் காவல்துறையினரால் கடுமையாக தாக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு தனது கண்டனத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அவர் சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் தங்களது நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி அமைதியாக போராடிக் கொண்டிருந்தனர். இதனை தலைவராக இருக்கும் thirumavalavan நேரடியாக சென்று ஆதரித்து இடதுசாரி கட்சி தலைவர்களுடன் சேர்ந்து முதலமைச்சரை சந்தித்து கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தினார். ஆனால் இந்த சூழ்நிலையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் நள்ளிரவில் மக்களை கைது செய்வது ஜனநாயகத்திற்கு எதிரானது. நீதிமன்றமும் காவல்துறையும் இணைந்து நடத்தும் மக்கள் விரோத போக்கு கவலைக்குரியது என்று தெரிவித்தார். மேலும் கைது செய்யப்பட்டவர்களை உடனடியாக விடுதலை செய்து அவர்களுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை வாபஸ் பெற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த சம்பவம் தமிழக அரசின் சட்ட அமலாக்க முறையையும் போராட்டங்களை கையாளும் அணுகுமுறையையும் மீண்டும் ஒருமுறை கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. என்னதான் திமுக கூட்டணி கட்சிகளான கம்யூனிஸ்ட், விசிகவினர் திமுகவின் செயல்பாடுகளை எதிர்த்து பேசினாலும் மறுநாளே அந்த எதிர்ப்பிலிருந்து பின்வாங்கி விடுவார்கள். ஏனென்றால் திமுகவை விட்டால் அவர்களுக்கு வேறு வழி கிடையாது என்பதால். இந்த எதிர்ப்பு எல்லாம் வெறும் கண் துடைப்பு மட்டுமே. மேலும் திமுகவிற்கு எதிராக மக்களுக்கு நாளுக்கு நாள் நம்பிக்கையில்லாத நிலை உருவாகி வருவதால் வரும் தேர்தலில் திமுக கடுமையான வீழ்ச்சியை சந்திக்கும் என்கின்றனர் அரசியல் அறிந்தவர்கள்.